முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னாங்க, கை பொறுக்கிற அளவு சுடுதண்ணி இல்லைங்க, இந்த 6 ஆட்டுக்காலையும் ஊற வச்சிடுறதுங்க. எதுக்கு இந்த மாதிரி ஊற வைக்கிறது அப்படின்னா, இப்ப நம்ம கருக்குன கால் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த சுடுதண்ணியில ஊறும் போது நல்லா ஊறிக்குங்க. அப்புறம் கத்தி போட்டு கீறும் போது இந்த கருப்பெல்லாம் வந்துருங்க. அதுக்கோசரம் தாங்க ஊற வைக்கிறது. இந்த மாதிரி ஊற வச்சிருங்க, அரை மணி நேரம் ஊறட்டுங்க. பாருங்க, காலெல்லாம் சுடுதண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சுங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னாங்க, கத்தி எடுத்துங்க. பாருங்க, இந்த கருப்பா இருக்குது இல்லைங்க, அதையெல்லாம் பாருங்க இந்த மாதிரி கத்தியில கீறிடணுங்க. இந்த மாதிரி கீறும் போதுங்க அந்த கருப்பெல்லாம் போயிருங்க. இதே மாதிரி எல்லா காலையும் கிளீன் பண்ணிக்கலாங்க. காலெல்லாம் பாருங்க கிளீன் பண்ணியாச்சுங்க. பாருங்க, அப்ப கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு இருக்குங்க, சுத்தமா கருப்பு எடுக்க முடியாது. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னாங்க, கொஞ்சமா மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் எடுத்துட்டு பாருங்க, இப்படி காலுக்கு இப்படி ஃபுல்லா தூவிட்டு இப்படி நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி 5 நிமிஷம் விட்டுருங்க. எதுக்கு இந்த மாதிரி செய்யறது அப்படின்னா, இந்த கால் கருக்குனதுனால அந்த கருக்கு ஸ்மெல்லு வருங்க. இந்த பாயா வைக்கும் போது அந்த வாசனை வரும். அதுக்கோசரம் இந்த மஞ்சத்தூள் போட்டு 5 நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. இப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இஞ்சி பாருங்க 3 பீஸ் எடுத்திருக்கிறேங்க. அது பூண்டு பாருங்க 6 பல் பூண்டுங்க, ஒரு நாம்பல் சின்ன வெங்காயங்க. இதையெல்லாங்க 1 2மா நல்லா இடிச்சு எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு 5 நிமிஷம் ஆச்சுங்க. இப்ப காலெல்லாம் கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவும் போது நல்லபடியே பிசைஞ்சு கழுவிடுங்க. காலெல்லாம் கழுவியாச்சுங்க. இது என்ன செய்யறோம்னாங்க, கட் பண்ணிக்கலாங்க. 3 பீஸா போட்டுக்கலாங்க. இந்த குழம்பும் அங்க இந்த நகம் மாதிரி இருக்குது பாத்தீங்களா, இதையெல்லாம் எடுத்துடணுங்க. பாக்கி இருக்கிறத 3 பீஸா கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணதோட சரிங்க, இனி கழுவ கூடாதுங்க. கட் பண்ண வரைக்கும் கழுவுனா அந்த சத்தெல்லாம் போயிருங்க. காலெல்லாம் பாருங்க கட் பண்ணியாச்சு. நம்ம இப்ப என்ன செய்யறோம்னாங்க, ஒரு ப்ரெஷர் பேன் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ரெஷர் பேன்ல இந்த கட் பண்ண காலையெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டுங்க பாருங்க, பூண்டும் இஞ்சியும் இடிக்கல்லில் போட்டு இடிச்சு வச்சிருக்கிற அதையும் இதோட சேர்த்திருங்க. சின்ன வெங்காயம் இடிச்சு வச்சிருக்கிற அதையும் இதோட சேர்த்திருங்க. கருவேப்பிலைங்க 2 இனுக்குங்க. இந்த 2 இனுக்கு கருவேப்பிலை இப்படி உருகி போட்டுருங்க. உருகி போட்டுட்டுங்க கல் உப்புங்க கொஞ்சமா போடுங்க. போட்டு அரை டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊத்தி விட்டுருங்க. இப்படி ஊத்திட்டுங்க 3/4 லிட்டர் செம்புங்க, இது ஒரு செம்பு தண்ணி ஊத்திருங்க. ஊத்திட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 12 விசில் விட்டுருங்க. நல்லா வேகட்டுங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யறீங்க அப்படின்னா, இப்படி நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்துங்க இடிகளில் போட்டு இடிச்சு போட்டாதாங்க அது நல்ல வாசனையாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்குங்க. இப்ப மூடி போட்டு மூடி 12 விசில் விட்டுறலாங்க.
குக்கர் விசில் வரட்டுங்க. பாருங்க, 15 முந்திரி எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதைய பச்சை தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கசகசா வச்சிருக்கிறேங்க. அதைய சுடுதண்ணியில் ஊற வச்சிருங்க. 10 நிமிஷம் ஊறட்டுங்க. 12 சவுண்ட் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்ப இந்த பாயாக்கு ஒரு மசாலா ஒண்ணு ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, 3 பச்சை மிளகா, 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்துங்க சிரவி வச்சிருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் வந்துங்க சோம்புங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாங்க. கசகசா இதையெல்லாம் சேர்த்துங்க நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாங்க. 12 விசில் வந்து குக்கர் ஆஃப் பண்ணியிருந்தேங்க. திறந்து பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்திருக்குது பாருங்க. ஆயில் எல்லாம் பாருங்க எப்படி நிக்குதுன்னு. அதாவதுங்க இந்த ஆட்டுக்கால்ல இருந்து வர்றது பாருங்க, இதாங்க அந்த மஞ்சில இருந்து வர எண்ணெய் பதம் பாருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. 13 சவுண்டு 12 சவுண்ட் எல்லாம் விடும்போது நல்லா வெந்துருங்க. கால் வலி மூட்டு வலி எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்க எல்லாங்க இந்த மாதிரி செஞ்சு குடிக்கணுங்க. ரொம்ப ரொம்ப சத்துங்க. இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாங்க. ஒரு ப்ரெஷர் பேன் ஒண்ணு அடுப்புல வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க. ஆயில் காயிட்டுங்க. ஆயில் காஞ்சிருச்சுங்க. 3 பட்டைங்க, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் கொஞ்சங்க, 1/4 டீஸ்பூன் சீரகம், சோம்பு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, 2 பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த ஆயில்ல பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. ஒரு தக்காளியை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்திடலாங்க. கொஞ்சம் புதினா தலைங்க, கொஞ்சம் மல்லி தலைங்க. இதையெல்லாம் நல்லா இந்த வெங்காயத்தோடய சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சுங்க. காரத்துக்கு வந்துங்க 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன் பாருங்க. குருமிளகு தூள் வந்துங்க 1/4 டீஸ்பூனுங்க. இவ்வளவுதாங்க. வேற மிளகாய் தூள் எல்லாம் ஒண்ணும் போடுறது இல்லைங்க. பாருங்க, இப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ஆட்டுக்கால் வேக வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதைய அந்த தண்ணியோடய இதோட சேர்த்துடணுங்க. நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா பேஸ்ட், அதையும் இதோட சேர்த்திடலாங்க. தண்ணி எல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நல்லா இப்படி ஒரு கலக்கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஆட்டுக்கால் வேகும் போது கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்திருக்கிறேங்க. இப்ப நல்லா கலக்கிட்டு இந்த பாயாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு அளவா இருக்கான்னு. பாருங்க, இப்படி கொதிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றீங்க, மூடி போட்டு மூடிங்க. 3 சவுண்டு விட்டுருங்க. எதுக்கு இந்த மாதிரி செய்யறது அப்படின்னா அப்பதாங்க அந்த மசாலாவுடைய வாசனையெல்லாம் நல்லா இறங்குங்க. அந்த பாயாவில உப்பு காரம் எல்லாம் கரெக்டா பிடிக்குங்க. 3 சவுண்டு வரட்டுங்க. 3 விசில் வந்து ஆஃப் பண்ணிருக்கேங்க. திறந்து பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்திருக்குது பாருங்க. பாயா அவ்வளவு நல்லா வந்திருக்குதுன்னு பாருங்க. எண்ணெய் எல்லாம் பாருங்க எப்படி பிரிஞ்சு வந்து நிக்குதுன்னு பாருங்க. இப்ப கொஞ்சமா மல்லித்தலைய கட் பண்ணி இப்படி தூவி விட்டுறலாங்க. பாருங்க, இந்த பாயா வந்துங்க ஆப்பத்துக்கு, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ஆட்டுக்கால் பாயா வந்துங்க இப்படித்தான் இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுல தான் இருக்கணும். கலரும் அப்படிதாங்க, இப்படித்தான் இருக்கணுங்க. வரமிளகா, மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்தீங்கன்னா அது ஆட்டுக்கால் குழம்பு ஆயிருங்க. பாருங்க, நான் ஆட்டுக்கால் சூப்பும் செஞ்சு காமிச்சிருக்கிறேன், ஆட்டுக்கால் பாயாவும் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு ஆட்டுக்கால் குழம்பு செஞ்சு காமிக்கிறேங்க. நீங்க இதே மாதிரி இந்த அளவுலயே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க.